கண்ணே, நான் இப்போ எங்க புறப்பட போகிறேன் தெரியுமா? நம்மளை கொண்டு போய் சாயங்கில் போட்டு இந்த மாதிரி தான் இருந்தான். நல்லா போய்க்கணும். டமா டக்கட டக்கட டக்கட. நான் எங்க புறப்பட போகிறேன் தெரியுமா?
எங்கே?
ஐயா சாவ போறாரு.
ஏய், என் தாலி அரக்கத்திலே குறியாகிறாண்டி அம்மா.
அதுல என்னடா உனக்கு லாபம் பையா?
தாலி எப்ப அருந்து கூட நினைக்கிறேன்.
ஒன்றும் இல்லைங்க, இந்த தாலி இருந்தால் தான் எங்களுக்கு சந்தோஷம்.
ஏய்
ஏன்
போடா, என்னடா மூட்டை?
ஆ ஆ ஆ
ஏய், இப்ப எங்க புறப்படு?
ஆ
சிவனை கோரி தவம் இருக்க போகின்றேன்.
கைலாயம் போறீங்க.
ஆமாடா.
ம் ம்.
எதற்காக தெரியுமா?
எதற்காக?
நம்முடைய நாட்டை ஆள்வதற்கு மேலே செல்வம் இல்லை.
பாருண்டா.
அதனால் சென்று வரம் பெற்று வருகிறேன்.
ஏங்க உங்களால் கொடுக்க முடியாத புள்ளைய ஈஸ்வரன் வந்து கொடுத்துருவா போறாரு.
ஏய், அவருடைய அருளால்
அவருடைய அருளால் புள்ள கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை.
சென்று வாருங்கள், விடை தருகிறேன்.
சென்று வாருங்கள் பள்ளி நிறைவுற்று.
என்னதாண்டா சிலு சிலுத ஒரு விதமா இருக்குது எனக்கு.
ஆமென் ஆமென் அல்லேலூயா.
அல்லேலூயா. அம்மா தாயே ஆதிபராசக்தி அகிலாண்ட ஈஸ்வரி அங்காள பரமேஸ்வரி.
எம்மா தாயே, ஆமாம்மா, ஆதிபராசக்தி அகிலாண்ட ஈஸ்வரி, நீ கோயிலில் தங்குறியோ இல்லை லீவ் போட்டு ஏரி வேலைக்கு போட்டியோ இல்லை கொத்தனார் வேலைக்கு எங்கன்னா போட்டியா?
ஏய்
நீ திறந்து தங்குறியா இல்லை மூடி தங்குறியா? அம்மா கண்ணை நான் மட்டும் நான் சொல்கிறேன் தாயே.
என்னத்த சாமிடா. அம்மா தாயே ஆதிபராசக்தி அகிலாண்ட ஈஸ்வரி உமா பார்வதி அங்காள பரமேஸ்வரி.
ஆமாம்மா. ம் ம் எங்கள் ரோ என் வீட்டுக்கார ரோட்டில் அடிபட்டு சாவாரோ, அவரை மம்பி போட்டு வாருவாங்களோ, அவரை கட்டப்பாறையில் குத்தி கிளப்புவாங்களோ?
ஏய் ஏண்டா, கணவருக்கு நல்ல உள்ளம் இருக்கும் வரை என் கணவருக்கு ஒன்றுமே நடக்காது.
ம் ஆமாம்மா, சொல்லிட்டு தான் போனாங்க.
ஆமா அம்மா என்னன்னு
தீயினால் சுட்ட கருவடை நாவினால் ஆ நக்குன்னு.
ஏய், தீயினால்
ஆமாம்
தீயினால் சுட்ட புண் உள்ளாறு மாறாதே, நாவினால் சுட்ட வடு.
ஏடி ரொம்ப ஆட்டாத, ஆடி போடுமா அப்புறம் அப்படி போ.
அப்படின்னு என்ன தெரியுமா? என்னத்த என்னத்த அப்படின்னா என்ன தெரியுமா?
ம் ம்
நீ பேசக்கூடிய வார்த்தை மற்றவங்களுக்கு எப்படி சொல்றது, இப்படி அடிச்சாதான் வலிக்கும்ன்றது கிடையாது. நீ ஒரு சொல்லு சொன்னாலும் வலிக்கும், அடிச்சா கூட ரெண்டு நாள் தீர்ந்து மறைஞ்சிருண்டாது.
ஆமாம்மா. ஐயோ, இந்த மாரி தெளிவுகளெல்லாம் நீங்கள் சொல்லும் போது காலையிலே அந்த ரோட்டில் அடிபட்டு செத்துருவீங்களோ?
ஏண்டா அடிச்சா கூட ரெண்டு நாள் அந்த காயப்படுறது மறைஞ்சு போயிடும். நீ ஒரு வார்த்தை சொன்னு வச்சுக்க, அவங்க சாகிற வரல அது உள்ளுக்குள்ளே இருந்து அறுத்துட்டே இருக்குமா.
ஆமாம்மா. ம் எப்படியாப்பட்ட பெண்மணியை பாராட்டி ரூபாய் ஐநூறு அன்பளிப்பாக அளித்துள்ளார் மோகன் அண்ணன்.
என்ன சொல்ற?
அந்த அளித்த ஐநூறு ரூபாய் எனக்கு மறுபடியும் அளித்துள்ளார் அருணா என்ற பெண்மணி. அவர்களை பாராட்டி.
சரிடா. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகின்றேன் கருமாரியம்மா, உன்னை வணங்குகின்றேன் கருமாரியம்மா.
மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரி, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா.
மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகின்றேன் கருமாரியம்மா, உன்னை வணங்குகின்றேன் கருமாரியம்மா.
மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா.
தேரினிலே நீ இருக்கும் கோவிலிலே வந்து நெஞ்சமதில் உன் பதமே தஞ்சமென கொண்டு, தேரினிலே நீ இருக்கும் கோவிலிலே வந்து நெஞ்சமதில் உன் பதமே தஞ்சமென கொண்டு, கோரும் வரம் யாவும் தந்திடுவாய் என்று, கோரும் வரம் யாவும் தந்திடுவாய் என்று கூடுதம்மா அன்பர் திரு கூட்டமெல்லாம், கூடுதம்மா அன்பர் திரு கூட்டமெல்லாம்.
மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா.
திருச்சாம்பல் அணிந்து கொண்டால் மனமும் மகிழுதாம், தீராத நோய்களையும் தீர்த்து வைக்குதாம். அம்மா திருச்சாம்பல் அணிந்து கொண்டால் மனமும் மகிழுதாம், தீராத நோய்களையும் தீர்த்து வைக்குதாம். வருங்காலத்தில் வாழ்வில் எல்லாம் வளமும் பெறுவதாம்,
வருவார்கள் வாழ்விலெல்லாம் வளமும் பெருகுதாம்.
வருங்காலத்தில் வாழ்வில் எல்லாம் வளமும் பெறுவதாம். உன்னை வாழ்த்துகின்ற அன்பர் நெஞ்சில் இன்பம் தருவதாம், உன்னை வாழ்த்துகின்ற அன்பர் நெஞ்சில் இன்பம் தருவதாம்.
மாரியம்மா எங்கள் மாரியம்மா.
ஓம் நம சிவாய நம. ஓம் சிவா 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 சிவா
சிவ சிவ பூராத்தான் போகும், சிவ சிவ பூராத்தான் போகும்.
சம்போ சங்கரா சம்போ சங்கரா.
ஆமா, பொங்குல போட்டு பொங்குறா பொங்குறா.
அரிகரி அரிகரி அரிகரி.
ஆஹா, அந்த வாட்டி போடல கோழிக்கறி.
சதாசிவம் சதாசிவம்.
உன் மூஞ்சில பெரிய கல்லை எடுத்து கடாசுவோம் கடாசுவோம்.
டேய் போய்டா.
நமச்சிவாய வாழ்க வாழ்க வாழ்க. பூனை காசலை எடுத்து நம்ம தடவுங்க தடவுங்க தடவுங்க.
ஆண்டவா ஈசா கைலவாசா சிவநேசா பரமேசா, நான் என்னுடைய நாட்டை ஆள்வதற்கு மயில கர்ப்பம் இல்லை என்று உம்மையை வணங்கி வருகிறேன். ஆண்டவா ஈசா ஜெகதீசா என்னை ஆளும்
ஈசா ஜெகதீசா எமையாளும்
ஐயா ஈசா ஜெகதீசா என்னை ஆளும் பரமேசா.
ஈசா ஜெகதீசா எமையாளும் பரமேசா.
அந்த பிள்ளை நடிகமா, அந்த பிள்ளை நடிகமா
ஈசா ஜெகதீசா எமையாளும் பரமேசா.
அந்த பாம்பை அணிந்தோனே, அந்த பாம்பை அணிந்தோனே,
பாம்பை அணிந்தோனே புலி தோலை அணிந்த மாயன்.
அந்த பாம்பை அணிந்தோனே,
ஈசா ஜெகதீசா எமையாளும் பரமேசா.
அந்த பிள்ளை நடிகமா, அந்த பிள்ளை நடிகமா.
ஈசா ஜெகதீசா எமையாளும் பரமேசா.
நமச்சிவாயம் நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம் நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாயம்
அரகர சிவனா அருணாச்சல அண்ணாமலையே போற்றி. ஹரி ஓம் நமச்சிவாயம் சிவனே நமச்சிவாயம்
நமச்சிவாயம் நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம் நமச்சிவாயம்.
பக்தா, ஸ்ரீ கோயில் தொட்ட கருணார கடவுள் கண்முன்னே காட்சியளித்திருக்கிறேன்.
யாரது?
கண்விழித்த பார்
கண்பிடித்து பார்க்கலாமா?
பாரு.
ஆஹா ஆஹா ஆண்டவா, மந்திரிக்கு ஆண்டவனே, உன்னுடைய பெருமையோ பெருமை.
அப்படியா பக்தா, என்னையே கோரி துதித்த காரணம் என்னவோ?
ஆ ஏ எதற்காக தெரியுமா ஆண்டவா? என்னுடைய நாடு கனகபுரி நாடு, கனக மன்னன் என்னுடைய மனைவி கனகவள்ளி, எங்கள் இருவருக்கும் திருமணமாகி பல ஆண்டுகள் ஓடிவிட்டது.
அப்படியா? ம்
ஆ இந்த நாட்டை ஆள்வதற்கு மயில செல்வம் இல்லை. அதனால் உம்மிடத்திலே நான் வர பெறுவதற்காக இரவென்று பாராமல், பகல் என்று பாராமல், காற்றென்று பாராமல், மழை என்று பாராமல், வெயில் என்று பாராமல், பனி என்று பாராமல், குளிர் என்று பாராமல், இந்த காற்றையே உணவாக புசித்து உன்னை காண வேண்டும் என்பதற்காக நான் தவம் இருக்கின்றேன் ஐயனே.
அப்படியா? உனக்கு மழலை செல்வம் வேண்டும்.
ஆமா, ஐயனே, எனக்கு மயில செல்வம் யாருடைய அம்சம்?
யாருடைய அம்சத்தில் வேண்டும்?
உன்னுடைய மனைவி இந்த பாகத்திலே வசித்து வருகின்றானே உமா மகேஸ்வரி, அந்த அம்மனுடைய அம்சத்தால் எனக்கு மயில செல்வம் வேண்டும் தாயி.
என் இடபாகத்தில் உள்ள உமா பார்வதாவுடைய அம்சத்தில் பிள்ளை வேண்டுமா?
ஏய்
அப்படி என்றால் பக்தா, நான் ஒரு கனி கொடுக்கிறேன்.
ஏய் ஏய்
அந்த கனியை எடுத்துக்கொண்டு உன் மனைவிடத்தில் கொடுத்தால் இந்த விஷயத்தை உனக்கு, எனக்கு, உன் மனைவிக்கு மூவருக்கு மட்டும்தான் தெரிய வேண்டும்.
சபாஷ்!
வேற யாராவது இடத்தில் நீ உரைத்தால் உன் தலை இரு சுக்களாக போய்விடும்.
ஆஹா,
இந்த கனி எடுத்து உன் மனைவிடத்தில் கொடுத்தால் நீ கேட்ட பிரகாரமே என்னுடைய உமா பார்வத அம்சத்திலேயே உனக்கு பிள்ளை பெறும். எந்த அப்போ.
சிவாய நமக.
அவர்.